வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R.S Karthik. இந்த வீடியோல நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் பேன் இந்தியா மூவியா திரைக்கு வந்திருக்கிற, அதுவும் ஏற்கனவே வந்த ரெண்டு மூவியை ஒன்னாக்கி, அதாவது பார்ட் 1 பார்ட் 2 ஒன்னாக்கி baahubali the epic அப்படின்னு கொடுத்துருக்கிறாரு SS Rajamouli. Baahubali the epic எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் கூட ஏதோ ஒரு வித்தியாசம் காமிப்பாங்க முந்தைய படம் பார்ட் 1லயும் பார்ட் 2லயும் பார்த்ததுலேருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை இன்னும் கொஞ்சம் டீட்டெயில் பண்ணியிருக்கிறாங்க. அந்த டீட்டெயில் 4 மணி நேரம் நம்மளை ஒரு தேட்டரில் கட்டி போடுது. 4 மணி நேரம் மீன்ஸ் 3.75 மணி நேரம். இந்த படம் வந்து 2 மணி நேரம் 25, அதாவது 2.25 நிமிடங்கள், அதாவது ஒரு 3 மணி நேரம் 3/4 மணி நேரம், 3.75 மணி நேரம், 3 மணி 3/4 மணி நேரம் இந்த படம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓப்பனிங் நம்ம அந்த பாகுபலியில பார்த்ததுதான். அந்த ஆத்துல கையில குழந்தைய அந்த தலையில தூக்கி வச்சுட்டு வந்து ரம்யா கிருஷ்ணன் வந்து ஆத்தோட அவர் கையை மட்டும் மேல பிடிச்ச மாதிரி கொண்டு வந்து விடுறாங்க. அதுதான் பிரபாஸ் பாகுபலி. பாகுபலியோட அப்பா வந்து மகேந்திர பாகுபலி, இவர் வீரேந்திர பாகுபலி. இவங்களை எடுத்துட்டு போய் வளர்க்குறது, எனக்கு புள்ள இல்லாம பிறந்த எனக்கு சிவனே கொடுத்த புள்ளன்னு எடுத்துட்டு போய் வளர்க்குறாங்க நம்ம ரோகிணி. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அவன் நீர் வழியிற அந்த மலைக்கு தாவ நினைக்கிறாப்புல. கூட இருக்க ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் பயமுறுத்தி விடுறாங்க. அங்கிருந்து தமன்னா இவரை அழைக்கிற மாதிரி கற்பனை பண்ணி இங்கேருந்து தாவறாரு. ஒரு நாள் வெற்றி பெற்றுறாரு, உள்ள போறாரு, வர்றாரு. நமக்கு மேல ஏதோ இருக்கு, இந்த மரம் முகமுடி அங்கிருந்தா உழுந்ததுன்னு கீழே இருக்கப்பெல்லாம் அந்த ஆதிவாசிகள் காட்டுவாசிகள் மாதிரி இருக்கிற ரோகிணி குடும்பத்துல பேசிட்டு இருக்கிற அவரு ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அவர் தான் பாகுபலிங்கிறது தெரிய வருது. ராஜாக்கள் சும்மா இருப்பாங்களா? அதுவும் இவரை தாண்டி அம்மாவை வந்து வஞ்சித்து ராஜாவான ராணா டகுபதி, அவங்க அப்பா ரம்யா கிருஷ்ணன் கிடைக்காம இருந்த காலம், சாரி அனுஷ்கா கிடைக்காம இருந்த காலம், அனுஷ்கா பாகுபலியோட அந்த படையெடுப்புல அதுவும் போய் அங்க வந்து அந்த ரோஷம் இல்லாத மாமனோட இருக்கிற அந்த பெண்மணிக்கும் அவங்க மாமனுக்கும் வீரத்தை போதிச்சு மதிமகிழ் ராஜ்யத்திலேருந்து அவங்க ஊருக்கு போய் அங்கே போய் அவர் வந்து லவ் பண்ணிட்டு இருக்கிறது தெரிஞ்ச ராணா டகுபதி நாசரோட சதி வேலையில அங்க இருந்த அந்த பொண்ணை வந்து, அம்மா நீ வாக்கு கொடுத்தா காந்து பொண்ணு, எனக்கு இந்த பொண்ணு தான்மா வேணும்னு தம்பி காதலிக்கிறது தெரிஞ்சு அண்ணன் கேட்கறது, அண்ணனுக்கு மனம் முடித்து வைப்பேன்னு சொல்ற அம்மா தம்பியை தவிக்க விடுறது. அதன் பிறகு ராஜ்யம் இதனாலேயே ராஜா வேண்டிய நம்ம ஆளு பிரபாஸ் ராஜ்யத்துல வந்து தளபதியாகி அவரு அனுஷ்காவை கல்யாணம் பண்ணிட்டு வந்தோடனே அந்த தளபதி போஸ்டையும் நம்ம ஆளு புடுங்கிறது. பிரம்மாண்ட காட்சிப்படுத்தலுங்க. இதெல்லாம் நம்ம 2 பாகுபலியிலையும் பாகுபலி 1 பாகுபலி 2லையும் பார்த்துட்டோம். அதன் பிறகு பாகுபலி எபிக்ல என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் தான் இருக்குது. இதை கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லியிருக்கிறாங்க. எல்லோருமே சிறப்பா ஏற்கனவே பார்த்த ஃபீலிங் இருந்தாலும் எத்தனை முறை பார்த்தாலும் சகிக்காதுங்கிற மாதிரி ரம்யா கிருஷ்ணன், அனுஷ்கா, தமன்னா, ரோஹிணி, இது இல்லாம இந்த பக்கம் பிரபாஸ், ராணா டகுபதி, நாசர்லாம் அந்த ராமாயணம் மகாபாரதத்துல அந்த வந்து கூனி, அப்புறம் இன்னொரு கேரக்டர் வரும் இல்லைங்களா, கூனி கிழவி தானே ராமனை வந்து காட்டுக்கு அனுப்புனது. அதே மாதிரி இங்க வந்து சகுனி கேரக்டர் மகாபாரதத்துல, அதை மீன் பண்ணி தான் நாசரோட கேரக்டரையே வடிவமைச்சிருப்பாரோ. இத்தனைக்கும் நாசர், ரம்யா கிருஷ்ணன் இவங்களோட பையன்தான் ராணா டகுபதி. ஆனா ராஜ்யத்தை வந்து ரம்யா கிருஷ்ணன் இவருக்கு பிரபாஸுக்கே கொடுக்க முயற்சி முடிவெடுத்துருவாங்க, எல்லாம் பண்ணிடுவாங்க. பட்டத்தை கட்ட போறப்ப அவர் அம்மா பேச்சை கேட்கலன்னா அவரை தூக்கி வெளியில போடுறது, இளவரசர் ஆகிறதுக்கு பதிலாக ராஜாவாக்குறதுக்கு பதிலாக அவரை வந்து ராஜ்யம் உனக்கு கிடையாதுன்னு சொல்லி அவரை வந்து தளபதி ஆக்குறது. அப்புறம் அந்த தளபதி போஸ்டையும் மனைவி கர்ப்பமா இருக்கிறப்ப, அதாவது அனுஷ்கா கர்ப்பமாக்குறப்ப அதையும் அந்த பரிசா கொடுக்குறேன்னு சொல்லி காலி பண்றது. ராணா டகுபதிய எப்படா அழிப்பாரு இவருன்னு எதிர்பார்த்து காத்திருந்தா போகுது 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 கதை போகுது. 4 மணி நேரம் கிட்டத்தட்ட, இடையில பிரேக்கிங் சேர்த்தா 4 மணி நேரம் கொண்டு போய் ஒரு இடத்துல முடிக்கிறாங்க. ஆனா 4 மணி நேரம் பார்த்த களைப்பே இல்லை. ஏற்கனவே 2 படங்களையும் பார்த்த அந்த களைப்பும் இல்லாம இந்த படத்தை கொண்டு போனதுல SS Rajamouli ஆகட்டும், என்ன baahubali the epic படத்தை கொண்டு போனதுல SS Rajamouli director ஆகட்டும், மரகதமணி இசையமைப்பாளர் ஆகட்டும், இதுல இருக்க அந்த CG, AI இந்த தொழில்நுட்பங்களாகட்டும் எல்லாமே சிறப்பா இருக்குது. கண்ணுக்கு குளிர்ச்சியான அந்த பனி மலைகள், ஐயோ அந்த கலையிலெல்லாம் காஷ்மீர் பனியில் அந்த ரொமான்ஸ், அந்த பாடல் காட்சிகள் சொல்லிக்கிட்டே போகலாம். பாகுபலி எத்தனை முறை பார்த்தாலும் ரசிகனை பலியாக்காத பாங்கு உடையது அப்படின்னு சொல்லி இந்த படத்தை பாகுபலி தி எப்பிக்கையும் பாகுபலியையும் பாகுபலி பார்ட் 2வையும் கொண்டாடின மாதிரி ரசிகர்கள் கொண்டாடுவாங்கிற எதிர்பார்ப்புல SS Rajamouli மீண்டும் எபிக்குங்கிற பேர்ல ரெண்டுத்தையும் இணைச்சு வெளியிட்டிருக்கிறாரு. உண்மையாவே சிறப்பா இருக்குது. முடிஞ்சா இந்த படத்தை வந்து தேட்டர்ல பாருங்க. அந்த எக்ஸ்பீரியன்ஸ், அந்த மியூசிக், அந்த கேமரா, அந்த ஒர்க், அந்த விஷயங்களுக்காக எடிட்டிங் எல்லாமே சிறப்பா இருக்கு. நான் தான் சொல்றேனே, 4 மணி நேரம் பார்த்த களைப்பே தெரியல, ஏற்கனவே பார்த்த சுவடே தெரியல, அவ்வளவு அருமையா இருக்குது. இன்னும் ஒரு முறை பார்க்கலாங்கிற மாதிரி இருக்குது baahubali the epic. எனவே யாரும் இதை மிஸ் பண்ணாதீங்க. நன்றி, வணக்கம். இந்த படத்துக்கு பத்திரிகையாளர் RS Karthik எனது பார்வையில 10க்கு டெக்னிக்கல் மற்றும் கதை அம்சம் மற்றும் CG இந்த மாதிரி ஒர்க்குக்காக, கிராஃபிக்ஸ் இந்த மாதிரி ஒர்க்குக்காக, அது கண்ணுக்கு தெரியாம, அதாவது ஆர்ட் டைரக்ஷன்னா அது கண்ணுக்கு தெரியக்கூடாது அப்படிம்பாங்க. அதே மாதிரி தான் இந்த ஒர்க்கும் தெரியாத மாதிரி முதன் முதல்ல நம்ம சங்கர் படத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா சில இடங்கள் இது கிராபிக்ஸ் இதுன்றது தெரிய வரும். ஆனா இதுல அந்த மாதிரி எதுவுமே தெரியாம அந்த அன்னப்பறவையில அப்படியே கப்பலாகவும் அதை வானத்துல மிதந்தும் அந்த தேசத்துல இருந்து இந்த தேசத்துக்கு மகிழ்மதி தேசத்துக்கு மனைவியும் கணவனும் அனுஷ்காவும் நம்ம பிரபாஸும் வர்ற சீன்ஸ் எல்லாம் அப்பா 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 சொல்லி மாளாது, அவ்வளவு பிரமாதமா இருக்குது. மொத்தத்துல பாகுபலி எத்தனை முறை பார்த்தாலும் ரசிகர்களை பழி வாங்காது, பழிக்க சொல்லாது அப்படிங்கிற திருப்தியோட பார்த்துட்டு வந்தேன். நீங்களும் முடிஞ்சா போய் பாருங்க. இந்த படத்துக்கு பத்திரிகையாளர் R.S Karthik technical மற்றும் கதை அம்சத்திற்காக 10க்கு 7.5 மதிப்பெண் கொடுத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.